OPS கிட்ட அது ஒரு கெட்ட குணம் உண்டு. தனக்கு தேவைன்னா அவர் என்ன வேணால் எந்த எண்டுக்கு வேணாலும் எப்படி வேணாலும் போவார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஆக்சுவலாக அடிமைத்தனத்துடைய உச்சகட்டமாக திகழ்ந்தவர் தான் OPS. ஏன்னா பதினோரு எம்எல்ஏ வெளியே போனவரை பாஜக பயன்படுத்துது.
இல்ல, இந்த இடத்துல OPS நீங்க உள்ள அகாமடேட் பண்ணிக்கலாம்ல.
டிடிவி எதிரி, துரோகி கிடையாது. அவர் வந்து கட்சி ஆரம்பித்து எதிராக நின்னாரு, ஒரு ஜென்யூன் அவர்.
ம்.
இன்றைக்கும் அவர் வந்து திமுக வீழ்த்தப்படணும், என்டிஏ ஸ்ட்ராங் ஆகணும்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
OPS தான் சொல்றாரு.
ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு இவர்கள் தேவைன்னு வரும் பொழுது சில பார்ட்டுகளை கழட்டி விடுவோம். அண்ணாமலையே கழட்டி விட்டாங்கன்றல்ல, அண்ணாமலையே கழட்டி விட்டவங்களுக்கு OPS ஒரு மேட்டரே கிடையாதுல்ல.
ம்.
இவர் பிரதமர் பார்க்கலன்னொன்னா நிதியை கொடுங்க. அப்போ இவ்வளோ நாளாக திமுக போராடிக்கிட்டு இருக்குல்ல கல்விக்கான நிதி இதுன்னு.
ம்.
அப்போல்லாம் இவர் எங்கே தூங்கியிருந்தாரா? எந்த உலகத்தில் இருந்தார்?
ம். ம்.
அப்போது நீங்கள் என்னை கே பர அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா நான் பாருங்கள் நான் அந்த வேலையை பண்ணுவேன். ஏமாற்றலாம், ஏமாற்றம் இல்லைங்க.
மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்க, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்கன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ன ரியாக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஏங்க நீங்கள் அதுக்கெல்லாம் டிஎம்கேட்ட பேசுனதெல்லாம் ஒன்றும் சும்மா இவர் வாக்கிங் போகும்போது பார்த்ததெல்லாம் இல்லை.
நாற்பது நிமிஷம்.
அவர்கள் அதுக்கு முன்னாடியே அந்த ஏற்பாடு பண்ணி அங்கே வாக்கிங்கில் சந்திக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி அப்புறம் முதல்வர் வர சொல்லி அங்கே போய் பார்க்குற மாதிரி பண்ணி உடல் நலத்தை விசாரிக்கிறன்ற மாதிரிலாம் பண்ணிவிட்டு என்ன மேட்டர்னா உள்ளே வாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் முத முத உறுதியானது தேமுதிக தாங்க. அப்புறமா தான் OPS, அப்புறம் தான் மற்றவர்கள்லாம்.
ஓகே.
முத முத உறுதியானது தேமுதிக தான்.
ஓகே. ம்.
அவங்க எங்கே நீங்கள் என்ன சொல்கிறாங்க? ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கு, திட்டுவதும் இது பண்ணுறதும் அரசியல் அல்ல அப்படின்றப்போ தெரிஞ்சிக்க வேண்டியதான்.
எல்லாமே. ஓகே.
நாலு ப்ளஸ் ஒன்று இல்லாட்டி வெறும் ஆறு.
எல்லாரும் முதலமைச்சரை போய் பார்க்கறாங்களே சார், வரிசையா போய் பார்க்கறாங்களே சார்.
தேர்தல் நெருங்குது இல்லை, அதனால் இது.
ம். இல்ல, எல்லாரும் திமுக கூட்டணிகளை அகாமடேட் ஆகணும்னு அப்படி அகாமடேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம், இப்போ latest தகவல் சொல்கிறேன். எஸ்
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழக அரசியலுக்குள்ள OPS திரும்ப பேசுபொருளா மாறி இருக்காரு. பல ஆதாரங்களை விரக்தியை வெளிப்படுத்துறாரு. ஏமாத்திட்டீங்க இப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. போதா குறைக்கு முதலமைச்சரை வீட்லயே வேற போய் பார்த்துட்டு வேற வந்திருக்காரு. உண்மையிலேயே அவருக்கான பொலிட்டிக்கல் ரெலவன்ஸ் இன்னும் தமிழக அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
OPS பேசு பொருளாக ஆனது இன்னைக்கு கிடையாது.
ம்.
அதிமுகவை பிரச்சனை உண்டு பண்ணணும், எடப்பாடியை ஒரு தலைவராக இல்லைன்னு காமிக்கணுன்றதுக்காக திட்டமிட்டு ஓபிஎஸ்ஐ ஒரு பெரிய தலைவராக பிஜேபியும் சரி அதிமுக ஊடகங்கள் மூலியமாகவும் சரி ஒரு கருத்தை உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம். உருவாக்கும் பிஜேபி பண்ணாங்க. ம்.
அதை யாரும் மறுக்கவே முடியாது.
ம்.
டிடிவி தலைமையிலேயே அதிமுக போகும்னு சொன்னதெல்லாம் நடந்தது.
ம். அதுவும் ஆர்கே நகர் தேர்தல் முடிவுக்கு அப்புறம்.
OPS ஆமாம், ஆ இல்லை இல்லை அமமுக உருவாக்கி இப்போ அண்ணாமலை பேசினார்ல, டிடிவி தலைமையில் அதிமுக போகும்.
ஆ. ஆமா ஆமா ஆமா, கோயம்புத்தூர்ல பேசினார். ம்.
அப்புறம் OPS தலைமையில் அப்படியே எடப்பாடி அப்படி தூக்கி அப்படி போட்டு OPS தூக்கி அப்படி உட்கார வைப்பாங்கன்னாங்க. அப்புறம் ஓபிஎஸ்னால ஒன்றும் முடியலன்னு செங்கோட்டையன் சும்மா கூட்டம் நடக்கும்போது பாத்ரூம் போனவரை கூட்டத்தை புறக்கணிக்கிறாருன்னு அவரை ஒரு இது இப்படி வந்து அவர் அப்படி போவார், அப்படி வந்து அப்படி போவார்னு அவரை பிடிச்சி கொஞ்ச நாள் உருட்டியிருந்தாங்க. என்ன உருட்டல்னா எடப்பாடிக்கு எதிராக எடப்பாடி தலைமை ஒன்றும் இல்லை, அடிமைப்பாடி, தவழ்ந்த பாடி, அந்த பாடி, இந்த பாடி.
ம்.
OPS எவ்வளோ பெரிய தலைவர்னு ஆக்சுவலாக அடிமைத்தனத்துடைய உச்சகட்டமாக திகழ்ந்தவர் தான் OPS. ஏன்னா பதினோரு எம்எல்ஏ வெளியே போனவரை பாஜக பயன்படுத்துது. அவரை கொண்டு வந்து மேலே அங்கே ஏடிஎம் கிட்ட பேசி மேலே கொண்டு வந்து வச்சுட்டு துணை முதல்வர் ஆக்குறாங்க.
ம். துணை முதல்வரா?
கைப்பிடிச்சி கொடுக்குறாரு வித்யாசாகர். அதோடைய அர்த்தம் என்ன? எப்பா நாங்கள் செட் பண்ணி கொடுத்துட்டோம் பண்ணுன்னு. அவருக்கு அசைன்மெண்ட் என்ன? ஏடிஎம்குள்ளே நீ வந்து செல்வாக்கா, நீ செல்வாக்கா ஆயிடணும்.
ம்.
ஆகிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீ இது பண்ணுறியோ அவ்வளோக்கு எவ்வளோ நீ வந்து எங்களுக்கு கருவியாக பயன்படணும்னு.
ம்.
அப்போது அவர் வந்து அந்த டைமில் பாஜகவுக்கு கருவியாக செயல்பட்டார்.
ம்.
நீங்கள் இல்லாத தொல்லலாம் கொடுத்தாரு. அவங்க உருண்டு புரண்டு என்னென்னவோ, இவர் ஒரு அறிக்கை விட்டு அவர் ஒரு அறிக்கை விடுவார்.
ஆமா.
நீங்கள் அந்த செயலி இருக்குல்ல, டிவிக்கு செயலி, அந்த செயலி முதல் முதல்ல அது ஒரு பக்கா செயலி, அது பக்காவாக இயங்குற ஒரு செயலி. முத முத போனது ஏடிஎம் கிட்ட அந்த செயலியை உருவாக்குனவர்.
ம்.
எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, OPS கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். இந்த மாதிரி பல தொல்லைகள். அதனால் அவங்க அந்த செயலியை பயன்படுத்த முடியல. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இவர் எவ்வளோ முட்டுக்கட்டையாக இருந்தாரெலாம் தெரியும். இவர் ஒரு அறிக்கையை விட்டா அவர் விடுவார், திமுக ஆதரித்து பேசுவார், திடீர்னு இந்த வேலைலாம் பண்ணிகிட்டு இருப்பார்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அண்ணாமலை வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு வரும்பொழுது இவர் அண்ணாமலைக்கு துணையாக பல வேலைகள்லாம் பண்ணியிருந்தார். ஈரோடு கிழக்கு முதல் இடைத்தேர்தலில் வேட்பாளரே நிறுத்தினார் இவர்.
பெரிய சிக்கல உருவாக்குனார். ம்.
அது ஒரு பிரச்சனையாச்சு. அப்போ அண்ணாமலையெல்லாம் போயிட்டு OPS நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு தலையிட்டு கேட்குற அளவுக்கு அந்த ஒருத்தர் இருந்தாரா சுதாகர் ரெட்டியா, அவரை கூப்பிட்டு வந்து பண்ணுற வேலைலாம் நடந்தது.
பேசினாரு.
அப்போது அதிமுகக்குள்ளே உள்குழப்பத்தை ஏற்படுத்துகிற வந்து அப்போ என்ன அதுக்குடைய அடிப்படை என்னென்னா, ஒரு ஸ்டஃபன் கிடையாது, இவர் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாதுன்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் எங்கேயோ போனார், பிரதமரை போய் பார்க்குறது. இப்போ இவர் அமித்ஷா பார்த்தா இவர் தனியாக போய் பார்ப்பார், இவர் இது காமிச்சிட்டு.
ம். ம். ஆமா.
அவங்களுக்கு என்னென்னா OPS வச்சு எதாவது பண்ணலாம் பண்ணலான்னா ஒன்றும் நடக்கலைன்னு தெரிஞ்சுது. இந்த கேப்பில் தான் அந்த பிளவு நடக்குது.
ம்.
அண்ணாமலை ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு ஏடிஎம்கேவே ஏதாவது பண்ணி அந்த இடத்துல பாஜகவை ரைஸ் பண்ண முடியுமா?
பொசிஷன் பண்றதுக்காக.
அது அவங்களுடைய நியாயம்.
ம்.
ஆனால் அண்ணாமலை சொன்ன கதை இதெல்லாம் கதையெல்லாம் கேட்டப்போ இதை திமுக பயன்படுத்திக்கிச்சு.
ம்.
ஆகா இவங்களே எப்படியா, அப்போ நம்மளும் சேர்ந்து ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணலான்னு வேலையெல்லாம் பண்ணாங்க. அதுக்கு பலனும் கிடைத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
ம். ம்.
அந்த பலனை வந்து பாஜக என்ன நம்புச்சுன்னா, பாஜக பெருசாக வளர்ந்துடணும்னு தலைமை நம்புச்சு. ஆனால் அவர்களுக்கு அங்கே அடிபடும் போது தான் தெரியுது, நமக்கு இங்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு சீட்டு கிடைக்கிறத அண்ணாமலையும் கெடுத்துட்டாரு, ஓபிஎஸ்ஸையும் பயன்படுத்தி ஒன்றும் இல்லாமல் போச்சு. நமக்கு பார்ட்னரு தமிழ்நாட்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்லேயும் சரி டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் சரி அதிமுக தான் அப்படின்னு அவங்களுக்கு புரியுது.
ம்.
புரிஞ்சு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எதுவுமே நடக்கலை.
ம்.
இவர்கள் தவெக ஆரம்பித்தோன்னா இவர்கள் தவெக கூட கூட்டணி வைக்கிறான்னு அதிமுக விரும்புது. சாஃப்ட் கார்னர் எடுக்கிறாங்க. தாவேகாவிலையும் அந்த உலகமாக ஜர்ன இந்த இவங்கெல்லாம் உட்காந்துட்டு எல்லாருக்கும் தெரியுது. ஆனாலும் இவர்களுக்கு என்னென்னா நம்ம தான் நம்மளை அடிச்சான்றது இது வரும்பொழுது இந்த கேப்பில் தான் பாஜக ஏடிஎம்கே ஒன்ஸ் தாவேக்கோட விட்டுட்டோம்னா நம்ம கால் ஊனவே முடியாதுன்னு தெரியும்.
ம். முடிஞ்சது. ம்.
டுவெண்ட்டி நைன் அவர்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால அவசர அவசரமாக பேசி இழுக்கிறாங்க. இவரும் பார்க்குறாரு, வர்ற மாதிரி இல்லை. இவங்களுக்கும் டுவெண்ட்டி சிக்ஸில் பலமான ஒரு கூட்டணி இருந்தால்தான் முடியுன்றப்ப இவங்களை அப்போ ரெண்டு நோக்கங்களும் இணையுது.
ம்.
இது இணையும் பொழுது பலிகடா யார்?
இல்ல, இந்த இடத்துல OPS நீங்க உள்ள அகாமடேட் பண்ணிக்கலாம்ல. நீங்க இப்ப வெளியில வச்சு கூட அகாமடேட்.
ஆ அதே எப்படிங்க? ஏங்க இப்போது சார் நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, இன்னொரு பெரிய கம்பெனி ஆர்டர் எடுத்து நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்போ அதிமுகக்குள்ள என்டிஏ வந்து சேருது, என்டிஏக்குள்ள இவங்க எல்லாம் இருக்காங்க, சேர்த்துக்க வேண்டியதானே? ம். ம்.
அந்த கம்பெனியுடைய சேர்மன் கிர்மன்லாம் உங்கள் த அவங்க தயவு உங்களுக்கு தேவை.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு பிடிக்காத ஆளை உங்கள் கம்பெனியில் டைரக்ட் சேர்மனாக போடுன்றாங்க.
ம். ம்.
நீங்கள் சேர்மனாக போட்டுறீங்க.
ம்.
உங்களுக்கு கீழே ஒரு சிஇஓவும் அப்படி ஒர்க் பண்ணுறாரு. அந்த சேர்மனுடைய ஒர்க்கை கேட்டுட்டு இந்த நிறுவனத்தை அழிக்கிற வேலைலாம் அவர் பண்ணுறாரு.
ம்.
நீங்கள் இவரை எப்படிடா வெளியேற்றுறதுன்னு கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணி வெளியேற்றிடுறீங்க. ஒரு கட்டத்தில் அந்த சேர்மனுக்கு இந்த கம்பெனி தான் பெரிய கம்பெனி, இதோடு இருந்தால் தான் நம்ம உற்பத்தி விருத்தின்னு தெரியும் பொழுது நீங்கள் என்ன முதல் கோரிக்கை வைப்பீங்க?
ம். ம்.
இங்கே பாருங்கள், என்கிட்டயே வேலை செஞ்சுக்கிட்டு எனக்கே வேலை செஞ்ச ஆள் இருக்கக்கூடாது இந்த கம்பெனியில்.
எனக்கே
ரெண்டாவது, உங்களுடைய டெல்லி ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் இருந்தார், அவரும் இவரும் தான் கூட்டு சேர்ந்து வேலைலாம் பண்ணாங்க. அவரை மாற்றிட்டு எங்களுக்கு தோதான ஆளை போடுங்க. இது ரெண்டு கோரிக்கை தான்.
ம்.
ஒன்று அண்ணாமலை மாற்றுங்க, இன்னொன்று OPS டிடிவி விவகாரத்தில் நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோம், நீங்கள் அதில் தலையிடாதீங்க.
ம். ம்.
ஒத்துக்கிட்டு தான் அங்கே ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டில் அமித்ஷா சொன்னது, டிடிவி OPS விவகாரம் அதிமுகவுடைய சொந்த கட்சி விவகாரம், அதில் நாங்கள் தலையிட விரும்புகிறோம்.
தலையிட மாட்டோம், தலையிட மாட்டோம்.
ஆனாலும் இவர்கள் அந்த விவகாரத்தை எடுத்துகிட்டு உருட்டிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
டிடிவி எதிரி, துரோகி கிடையாது. அவர் வந்து கட்சி ஆரம்பித்து எதிராக நின்னார், ஒரு ஜென்யூன் அவர்.
ம்.
இன்றைக்கும் அவர் வந்து திமுக வீழ்த்தப்படணும், என்டிஏ ஸ்ட்ராங் ஆகணும்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
OPS தான் சொல்றாரு.
OPS அதை தாண்டி இவர்களையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இவர்கள் டெல்லி மேலிடம் சொல்கிறதையும் கேட்காம பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர்களுக்கு
ஏமாத்துனவங்க பேச்சை எப்படி சார் கேட்க முடியும்?
யார் ஏமாத்துனா?
பாஜக நம்ம வச்சு கழுத்து அறுத்துட்டாங்கல்ல சார்.
பாஜக. பாஜக வந்து இவருக்கு நம்ம வச்சு கழுத்தது இவர் தாங்க.
ம்.
இவர் ஒரு ஷிண்டே மாதிரி இல்லை இவர் ஒரு பெரிய ஆள் ஆகலான்னு பண்ணால் இவர் அதுக்கு இதான ஆள் இல்லை, ஆப்டான ஆள் இல்லைன்னு தெரியுது.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு இவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க.
ஆனா பொதுவா பாஜகவோட கல்ச்சர், நீங்க நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா எப்படியாவது அவங்கள கரை சேர்த்துருவாங்கல்ல.
அதுக்காக தான் நேற்று வரைக்குமே அவருக்கு பண்ணுறாங்க. ஆனாலும் நீங்கள் அமைதியாக இருங்கன்றதுல அவர் இல்லையே, அதானே பிரச்சனை.
ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, இனிமே இவங்களை நம்ப முடியாதுன்னு தெரிஞ்சதுனால தானே அவர் அந்த இடத்துக்கு நகர இவ்வளவு நாளா பொறுமையா தானே இருந்தாரு.
அதை தான் சொல்கிறேன், அதை தான் ஏமாற்றலாம், ஏமாற்றம் இல்லைங்க.
நீங்க ஏமாத்திட்டே இருந்தீங்கன்னா எப்படி அமைதியா இருப்பாரு? மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்க, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்கன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ன ரியாக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஏங்க நீங்கள் அதுக்கெல்லாம் அவசியம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
எல்லா டைம்லேயும் நீங்கள் நீங்கள் ஒரு செல்லா காசு தலைவர்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு என்ன நடந்துச்சு?
கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க.
விஜயகாந்தை எப்படி கட்டி பிடிச்சார்?
ம்.
அதே விஜயகாந்த் மறுபடியும் மூவ் பண்ணுறப்போ இவங்க அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்கல.
ம்.
பாஜக எப்பவுமே அப்படி தான் பண்ணும். OPS இருந்தாலும் அதான் பண்ணுவார்.
ம்.
ஓபிஎஸ்ஸை பற்றி நேற்று ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், சார் வேலை ஆகணும்னா உங்கள்கிட்ட அப்படி பேச பண்ணுவார் சார், வேலை முடிஞ்சால் நீங்கள் யாருன்னு கூட கண்டுக்க மாட்டார் சார்னு.
ம்.
உங்களுக்கே எப்படின்னா இந்தியா பூரா ஆள்ற கட்சி, அது தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ரெடி பண்ணுறாங்க. அதிமுகவை ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதிமுகக்காக தங்களுடைய பெரிய கேடரையே இழக்க தயாராக இருக்காங்க, தலைவர்லேருந்து நகர்த்துறாங்க. அப்போ நீங்கள் ஏமாத்துறோம் உங்களை அவங்க என்ன சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்கள் பொறுமையாக இருங்கன்றாங்க.
ம்.
டிடிவி அதை புரிஞ்சுக்கிறாரு. நீங்கள் இப்படியே அப்படியே உருண்டுகிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவது சொல்கிறேன், இவர் டிஎம்கே கூட என்ன ரீட் ரூட் எடுக்கிறான்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
ம்.
OPS கிட்ட அது ஒரு கெட்ட குணம் உண்டு. தனக்கு தேவைன்னா அவர் என்ன வேணால் எந்த எண்டுக்கு வேணாலும் எப்படி வேணாலும் போவார்.
ம்.
அதோடைய ஒன்று தான் நீங்கள் சட்டசபையில் அவர் டிஎம் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த பக்கத்து சீட்டு மேட்ரு இதெல்லாம் இது எல்லாமே தெரிஞ்சும் பாஜக கம்முன்னு தான் இருந்தது.
ஆனா சார், இப்போ அவரு அவர் சமீபத்துல ஒரு மூ- மூன்று நாளைக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கையில கூட திமுகவும் விமர்சிக்கிறாரு, அதிமுகவும் விமர்சிக்கிறாரு, பாஜகவையும் விமர்சி மூணு பேர்த்தையுமே தள்ளி வைக்கிறாரு, எல்லாத்தையும் தள்ளி வைக்கிறாரு.
ட்ரம்பையும் ட்ரம்பையும் விமர்சிக்கிறாரு, இஸ்ரேலையும் விமர்சிக்கிறாரு.
அப்போ அவருடைய திட்டம் தான் என்ன? அப்ப தவெக தான் மூவ் ஆக போறாரா?
எவ்வளோ நாளாக பாஜக மத்திய அரசுக்கு எதிராக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர், திமுகவுக்கு எதிராக அந்த பிரிஞ்சிருந்தார்ல அந்த பீரியடில் திமுகவுக்கு எதிராக இவர் ஒரு இது எடுக்கும் பொழுது திமுகவுக்கு எதிராக நான் எதுவுமே பேச மாட்டேன்னு முடிவெடுத்தவர்.
ம். ம்.
இப்போ திடீர்னு இவர் பிரதமர் பார்க்கலன்னொன்னா நிதியை கொடுங்க. அப்போ இவ்வளோ நாளாக திமுக போராடிக்கிட்டு இருக்குல்ல கல்விக்கான நிதி இதுன்னு, அப்போல்லாம் இவர் எங்கே தூங்கியிருந்தாரா, எந்த உலகத்தில் இருந்தார்?
ம். ம். ம்.
அப்போது நீங்கள் என்னை கே பர அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா நான் பாருங்கள் நான் அந்த வேலையை பண்ணுவேன் அப்படி இருக்கான்.
இல்ல, அவர் ரொம்ப நாளா பொறுத்துட்டு தானே சார் இருந்தாரு. ஏதாவது நீங்க ஏதாவது பண்ணி கொடுக்கணும்ல, உங்களை நம்பி வந்துட்டாரு, ஏதாவது பண்ணி கொடுக்கணும்ல.
ஏங்க நான் சொல்ல வர்றது நான் என்ன இவருக்கு இவருக்கு அதுதாங்க இவருக்கு இவ
நீங்க நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்கன்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு?
நீங்கள் ஒரு மனிதர் பதினோரு எம்எல்ஏவோட ஒன்றும் இல்லாமல் போனவரை கட்சியுடைய தலைமை பொறுப்புலையும் துணை முதல்வரையும் OPS நினைச்சாலும் நடக்குமா?
ம். ம்.
அதை யார் பண்ணி கொடுத்தா? ஒரு கவர்னர் வந்து கைப்பிடிச்சு கொடுத்த ஒன்றா நீங்கள் எங்கே இருந்தீங்க, உங்களை எங்கே கொண்டு போய் வச்சாங்க? அவர்கள் அசைன்மெண்ட்டை நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னா நீங்கள் பண்ணல.
ம். ம்.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணினீங்க. நீங்கள் அவ்வளோதான் ஸ்டஃப்னு தெரியுது. நான் தான் ஓப்பனாக உடச்சி தானே பேசுகிறேன்.
ம். ம்.
நானும் இப்படி அப்படிலாம் சொல்லியே என்னென்ன நடைமுறைன்றதை யாரும் மறுக்கவே முடியாது. ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு இவர்கள் தேவைன்னு வரும் பொழுது சில பார்ட்டுகளை கழட்டி விடுவோம். அண்ணாமலையே கழட்டி விட்டாங்கன்றல்ல, அண்ணாமலையே கழட்டி விட்டவங்களுக்கு OPS ஒரு மேட்டரே கிடையாதுல்ல.
ம்.
அவங்க அதிகபட்சமாக அவர்கள் என்ன செய்ய முடியும்? எடப்பாடிகிட்ட பேசி என்டிஏ கூட்டணிக்குள்ளே உங்களை தக்க வைக்கிறதுக்கு பார்க்குறோம், உங்களை நாங்கள் இழக்க விரும்பலன்னு தான் பேசுகிறாங்க.
ம்.
இவருக்கு பிரதமர் வர்றப்போலாம் சந்திக்கணும், பக்கத்தில் ரூம் போட்டால் உட்காந்து பேசணுன்னா அதெல்லாம் எல்லாரும் வந்து எல்லா டைமும் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ நான் பண்ண மாட்டேன்னா இன்னொரு எண்டுக்கு போவேன். இன்றைக்கி எந்த எண்டு போயிருக்காருன்னு சொல்கிறேன். டிஎம்கேட்ட பேசுனதெல்லாம் ஒன்றும் சும்மா இவர் வாக்கிங் போகும்போது பார்த்ததெல்லாம் இல்லை.
நாற்பது நிமிஷம்.
அவர்கள் அதுக்கு முன்னாடியே அந்த ஏற்பாடு பண்ணி அங்கே வாக்கிங்கில் சந்திக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி அப்புறம் முதல்வர் வர சொல்லி அங்கே போய் பார்க்குற மாதிரி பண்ணி உடல் நலத்தை விசாரிக்கிறன்ற மாதிரிலாம் பண்ணிவிட்டு என்ன மேட்டர்னா உள்ளே வாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
கட்சிக்குள்ளே வாங்க, உங்களுக்கும் பொறுப்பு உங்கள் பையனுக்கும் பொறுப்புன்னு. இவருக்கு அப்படி போயிட்டா இன்னும் பிரச்சனை ஆகிடுமோன்னு யோசிக்கிறாரு.
ம்.
ஆனால் இல்லைங்க, நான் கொஞ்சம் அப்படியே இது பண்ணுறேன், இந்த உரிமை மீட்பு குழுன்ற மாதிரி வச்சு உருட்டுறேன்னு.
என்ன இருந்தாலும் திமுக கூட்டணியில் இவருக்கு எம்எல்ஏ சீட்டு, அதாவது உதயசூரியன் நிற்க வைக்கிறது, ஒன்று இணைந்தா இல்லை வெளியிலையா அப்படின்றது மட்டும்தான் பிரச்சனை தவிர திமுக கூட்டணின்றது கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க.
ஆனா அவருக்கு நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு அப்படி என்ன சிக்கல் இருந்துட முடியும்? இப்ப நீங்க சொல்ற மாதிரி நிறைய அதிமுகவினர், முக்கியமான அதிமுகவினர் முன் அப்ப அமைச்சர்களா இருக்காங்க.
அவர்கள்லாம் அமைச்சர்களாக இருந்து போனவங்க.
ம்.
இவர் வந்து ஜெயலலிதாவுக்கு அடுத்த இடத்துல இருந்தார், முன்னாள் முதல்வர்.
இவர் முன்னாள் முதலமைச்சர் சார். ம்.
அதனால தான் அந்த தயக்கம் அவருக்கு. இப்போ போனோம், அது ஒன்று இருக்கும்.
ம்.
ப மத்திய அரசை பகைச்சிக்கிறது மற்ற பிரச்ச பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம்.
இன்னொன்று ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான். இப்போவும் சொல்கிறேன், திமுகவினருக்கும் சேர்த்து சொல்கிறேன், இவர் நம்பகமானவரே கிடையாது.
ம். ம். ஆறு எது சேறு எது?
அப்படிலாம் இல்லை, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்றது பழமொழி. அதுக்காக எது ஆறு எது சேரணும்.
இல்ல ரெண்டு இடத்துல கால் வைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம் அது.
ஆமாம், அது என்னென்னா ஒன்று இங்கே நிற்கணும், இல்லை அங்கே நிற்கணும்.
ம்.
ஆற்றுல போனால் வெள்ளம், சேத்துல வந்தால் மாட்டிக்குவோம்.
ம்.
அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு எது பெட்டரோ அதுக்கு போயிடுவார்.
மேல தாவேக்காங்கிற ஒரு கரை இருக்கே, அந்த கரை மேல ஏறி போலாம்ல.
அதை சேர்க்கவே இல்லை அவரை. நாங்கள் தான் யாரையுமே விட மாட்டோமே, நீங்கள் என்ன பெரியவரா?
ம்.
யார் யாரோ வந்தாங்க, அவங்களே விடல.
ம்.
அப்புறம் நீங்கள் என்ன ஹெலிகாப்டரில் வந்தாலே ஒன்றும் இதுவா நீங்கள்?
பட் ஓபிஎஸ்ங்கிறது ஒரு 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 ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல அவருக்கு.
அதெல்லாம் விட மாட்டேன். அது அவர் விஜயுடைய நெருங்கிய நண்பரை வச்சுலாம் ட்ரை பண்ணார்.
ம்.
யார் யாரோ பிடிச்சி உள்ளே பா பேசி OPS பேச்சுவார்த்தை நடந்தது.
OPS. ஓ, உள்ள பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ம்.
அது இது டெட்டு தானே, டெட் எண்டு தானே, ஒன்றுமே கிடையாது.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்றீங்களா?
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் கிடையாது, ஓசோன் படலம்.
ம்.
ஏங்க என்னை விட அழகாக ராஜ் ஆ ராஜ்மோகன் சொன்னது, ஓசோன் படலமாக தலைவரை காத்து நிற்கிறார்.
ஓகே. ஓ, இப்போ மாத்திட்டீங்களா அதை? ம். ம்.
தலைவர் மட்டும் இல்லை, கட்சியே காத்து நிற்கிறார்.
ம்.
யாரும் உள்ளே வராமல் பார்த்துக்கிறாரு.
ம்.
புற ஊதா கதிர்கள் உள்ளே அனுமதி இல்லை. அதில் ஒரு OPS மட்டும் நான் மோத முடியுமா?
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால
திமுக அசைன்மெண்ட்ல தான் இருக்கா, திமுக கையில தான் இருக்காருன்றீங்களா?
இன்னைக்கு நாளைக்கே திடீர்னு அரே யார் நான் அன்னைக்கு வந்தேன், நம்மளுக்கே பார்க்கல, நம்மளுக்கு ரொம்ப பிஸியாக இருந்தால் உடனே பார்க்கல, நாளை பின்னே வரேன் உனக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தலைவான்ட்டு இது பண்ணுறதுக்கும்
ஆனா அப்படி நீங்க போறவரு ஏன் இவ்வளவு எக்ஸ்போஸ் பண்றாரு பாஜகவை? பாருங்க, நான் அனுப்பின மெசேஜ், கடுமையான விமர்சனம், கண்ணா பின்னான்னு பேசுறாரே சார்.
அது இன்னைக்கு அது இன்னைக்கு இன்னைக்கு திமுக.
ம். ஆ. அப்பா பாஜக தரப்புல இருந்து நீங்க வேணான்ற ஒரு சிக்னலை கொடுத்துட்டதுனால தானே இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வர்றாரு.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன். இது இன்னைக்கு இன்னைக்கு தான் சொல்கிறேன் நான்.
ஓகே. ஓகே.
திமுகவோட கூட்டணி என்ன எம்எல்ஏக்கள் பையனுக்கு என்ன பொறுப்பு, உங்களுக்குள்ள உள்ளே வந்துருங்கன்றாங்க.
எல்லாம் பேசிட்டாங்கன்றீங்க. ம்.
ஆமாம், இல்லை நான் வரல, நான் கொஞ்சம் இப்படி தள்ளுறேன்னா அப்போ தனியாக கட்சியாக இப்போ இதில் தேமுதிக உடைச்சாங்கல்ல,
மக்கள் தேமுதிக
ஆ அப்போ மூணு பேருக்கு மூணு இது கொடுத்தாங்களே, இப்போ அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க?
திமுக இருக்காங்க.
அவ்வளோதான். அதனால் அந்த மாதிரியும் ஒரு செட்டப் போகும். இது தேமுதிக ஒரு பக்கம் பேசி முடிச்சிட்டாங்க.
ம்.
ஐயா ராமதாஸ் இந்த பிரச்சனை தீந்துரும், யார் உண்மையான பாமக இதுன்னு. அப்புறம் ஐயா ராமதாஸையும் கூப்பிட்டு
எல்லாரும் முதலமைச்சரை போய் பார்க்கறாங்களே சார், வரிசையா போய் பார்க்கறாங்களே சார்.
தேர்தல் நெருங்குது இல்லை, அதனால் இது
ம். இல்ல எல்லாரும் திமுக கூட்டணிகளை அகாமடேட் ஆகணும்னு அப்படி அகாமடேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம். இப்போ latest தகவல் சொல்கிறேன், எஸ்டிபிஐ பேசிட்டாங்க ஒரு சீட்டு.
ஆ. ஓகே. எப்படி சார் அகாமடேட்? திமுகவோட சீட்டு தானே சார் குறையும். எப்படி அக்கா முதல்வர் என்னதான் திட்டத்துல இருக்காரு முதல்வர்?
இல்லை, அதில் அதில் ரெண்டு விவகாரம். ஒன்று என்னென்னா, இவர்கள் எடுத்த சர்வேல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது தொகுதிகளுக்கு மேலே திமுகவுக்கு சிக்கலாக இருக்கிறது.
ம்.
அதில் சிக்கலுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது விஜய் பிரிக்க போகும் ஓட்டுகள்.
ம்.
அவரும் ஜெயிக்க மாட்டார், தானும் படுக்க மாட்டார், தள்ளியும் படுக்க மாட்டார்ன்ற மாதிரி அவர் இது பண்ணுறாரு.
ம்.
அவர் என்டிஏல போனால் சுத்தமாக முடிச்சு விட்ருவாங்கன்றதுனால ஐயா என்டிஏக்கு மட்டும் போவாதன்ற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ தனியாக நின்னாலும் பிரச்சனைன்றதுல வந்து என்ன செய்யலாம் அடுத்த கட்டம்ன்றப்போ இந்த இந்த மாதிரி பண்ணலாம், ஒரு பெரிய கூட்டணி மாதிரி மக்கள்கிட்ட உளவியல் ரீதியாக பாருங்கள், எங்கள்கிட்ட இவங்க வந்துட்டாங்க, அவங்க கட்சியிலேருந்தே வந்துட்டாங்க, இவரு வந்துட்டார், OPS எங்கள்கிட்ட இருக்கார், ஐயா ராமதாஸ் இருக்கார், தேமுதிக இருக்குது பாருங்கள், எஸ்டிபிஐ இருக்குது, கலைஞர் இருக்கிற வரைக்கும் எஸ்டிபிஐ உள்ள சேர்க்கவே இல்லை. அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு படம் காமிக்கும் பொழுது இது நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு வரேன், எங்கேருந்து கொடுப்பார் சீட்டு அப்படின்னா முஸ்லீம் லீக் கட்சிகளுக்கு சீட்டுகளை குறைக்கலாம்ன்ற இதுக்கு இங்கேருந்து எடுத்து கொடுக்கறது.
ம்.
ரெண்டாவது, யார் நின்னாலும் உதயசூரியன் சின்னம்.
ஓகே. அது ரொம்ப சிம்பிள். ஈஸியா முடிச்சிருவாங்க.
எஸ்டிபிஐ இன்னைக்கு ஒரு சீட்டாக உதயசூரியன் நில்லுங்க, OPS ஓபிஎஸ்க்கு அஞ்சு சீட்டாக வாங்கிக்கோ உதயசூரியன் நில்லு நில்லுங்க, கமலுக்கு நாலு சீட்டாக உதயசூரியன் நில்லுங்க, நீங்கள் ஐயா ராமதாஸா அஞ்சு சீட்டா ஆறு சீட்டாக இருந்தாங்க உதயசூரியன் உதயசூரியன் நில்லுங்க.
கருணாஸ்க்கு ஒரு சீட்டா உதயசூரியன். உதயசூரியன். கமல் நீங்களா மக்கள் நீ உதயசூரியன்ல நில்லு. இல்ல. சின்ன மாம்பழத்துல இருக்கு. அதனால நீ உதயசூரியன்ல நின்றுங்க. ம்.
எல்லாருக்கும் இதுதான்.
ம்.
அப்போ அவர்களுக்கு அந்த வகையில் ஒரு கொறடா உத்தரவை மீறி இவர்கள் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரி போகிறாங்க.
ம்.
இன்னொரு முடிவு என்னென்னா, இன்றைக்கி நான் சொன்னல மக்கள் நல கூட்டணி தலைவர்கள்னு,
தேமுதிகவும் உதயசூரியன் நிக்க சொல்லி வற்புறுத்துவாங்களா என்ன? ஏன்னா அவங்கள்ட்ட முரசு இருக்கு.
ஆமாம் இருக்குது, அது சொல்ல முடியாது எப்படின்னு தெரில, அது சிக்கல் தான்.
ம். சிக்கல் தான் அங்க.
கொஞ்சம் நெருக்கி பிடிச்சா நான் அழுது அழுது புரண்டு தனி சின்னத்தில் வாங்கினார்ல.
பிரேமலதா கொஞ்சம் முரண்டு பிடிப்பாங்க. ஆனா தேமுதிகவும் உள்ள வராங்க. அதுவும் உறுதி. ஏன்னா தேமுதிகவும் உறுதி தானே சார்? அவங்களும் உள்ள வராங்க.
ஏங்க மொத மொத உறுதியானது தேமுதிக தாங்க, அப்புறமா தான் OPS, அப்புறம் தான் மற்றவர்கள்லாம்.
ஓகே.
மொத மொத உறுதியானது தேமுதிக தான்.
ஓகே. ம்.
அவங்க எங்கே நீங்கள் என்ன சொல்கிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கு, திட்டுவதும் இது பண்ணுறதும் அரசியல் அல்ல அப்படின்றப்போ தெரிஞ்சிக்க வேண்டியதான்.
எல்லாமே. ஓகே.
நாலு ப்ளஸ் ஒன்று இல்லாட்டி வெறும் ஆறு.
இன்னொன்னு, இந்த தேர்தலுக்கு முந்தின ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் மார்ச் மாசத்துல நான் இது ராஜ்யசபா எம்பி வேற வருது. அதுல ஒரு ரெண்டு ரெண்டு சீட்டு இருபத்தாறுல வர வேண்டியது இருக்கு. அதிமுக அந்த சமயத்துல தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு சீட்டும் ஒரு பெரிய ப்ளே பண்ணும்ல சார் இந்த தேர்தல் சமயத்துல.
அதை ப்ளே பண்ணோம். ஆனால் அதை மீறி திமுக ஜெயிச்சிடுச்சு.
ஓகே.
பிரேமலதாவை தான் அணி கொண்டு வரதில் திமுக ஜெயிச்சிட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. ம். ம்.
அவர்கள் அதில் ஏதோ ஒரு வகையில் கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் இது.
ம். ம்.
ஏன்னா இவங்க பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க ஒர்க்கெலாம் வேறு லெவலு. அந்த லெவலுக்கு இன்னும் ஏடிஎம்கே தயாராகலன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே.
இந்த ஏடிஎம்குள்ளே இருந்தே கரூரை வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அது கூட தெரியாமல் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும், நம்ம இருக்கிறத தான் பதிவு பண்ண முடியும்.
ம்.
அந்த வகையில் ரொம்ப பிரில்லியன்ட் ஒர்க்காக இவங்க பண்ணுறாங்க. அந்த பண்ணுறதுக்கு காரணம் இவ்வளோ பாதிப்புகள் இருக்குது, இந்த பாதிப்புகளை தடுக்கலான்னு பார்க்குறாங்க.
ஓகே.
ஆனால் அதை மீறியும் பாதிப்புகள் இருக்குன்றதான் நம்ம இது.
ம்.
இது கூட்டணி கட்சிகளுக்கும் ஆறுக்கு மேலே இல்லைன்றது தான் இப்போ.
இப்போ இருக்கிற சினாரியோ.
ஆமாம், யாருக்கு ஏற்கனவே இருந்த செவ்வாழைகள் செவ்வாழைகளுக்கும் ஆறு தான்.
ஓகே.
காங்கிரஸுக்கு ஒரு நாளை குறைச்சி இருபது தான்.
ம்.
அந்த அளவுக்குலாம் பேசிக்கிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
நாங்கள் ஜெயிக்கணும்பா, நீங்கள் வந்து ஒன்று.
ம்.
இன்னொன்று, இவர்கள் செஞ்ச ஒரு நல்ல விஷயம், எல்லாருக்கும் மரியாதை போயிடுச்சு.
ம்.
முன்னெல்லாம் கூட்டணி கட்சிகள்னால் விடுதலை சிறுத்தைகள்ப்பா, ஐயோ அவங்க விடவே மாட்டாங்க. இடதுசாரிகள் தப்புனா தட்டி கேட்காம விட மாட்டாங்க. இப்படிலாம் இருந்ததெல்லாம் ஏ அதெல்லாம் முன்ன நீங்கள் இன்றைக்கி அரசியல் தான் பார்க்குறீங்க.
இப்பவும் அந்த மரியாதை இருக்கு சார். ம்.
நாங்கள் எல்லா அரசியலும் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ம்.
இதே இடதுசாரிகள் எப்படி செயல்பட்டாங்க?
ஒருவேளை நீங்க அதிமுக கண் கொண்டு பார்க்கறதுனால அப்படி இருக்கான்னு தெரியல.
இல்லை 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 நான் சிபிஎம்மே நான் சொல்கிறேன். நான் அவர்கள் எப்படி செயல்பட்டாங்க பொதுவான விமர்சனம் தான்.
ம். பொதுவான விமர்சனத்தை தான் வைக்கிறீங்க. ம்.
ஏன் நான் வைக்கலைங்க, சிபிஎம் மாநாட்டில் கே பாலகிருஷ்ணனை ஒத்துக்கிட்டது.
ம். ஓகே.
நம்ம தொகுதி உடன்பாடு தான் எப்போவுமே. நம்ம வந்துடுவோம், வெளியே விமர்சனம் பண்ணுவோம்.
ம்.
இந்த தடவை தான் ஆறு ஏழு வருஷமாக நம்ம கூட்டணி உள்ள இருக்கிறோன்னு கே பாலகிருஷ்ணன் அவர் வாயால் சொன்னது.
ஓகே.
கொண்டே போடுவேன் பண்ணிட்டல, இந்த தடவை டபுள் டிஜிட் வாங்கணும், நீ கிடையாது சண்முகம் வாங்க, நீங்கள் தான் பேசுங்கன்னு.
ம்.
சண்முகம் லைட்டாக இழுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆனா இன்னைக்கு போய் மா சால்வை போட்டாரே.
அதுதான் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் பத்து டபுள் டிஜிட் தலைவராக நாங்கள் எவ்வளோலாம் பண்ணுறோம், பேரை கீரை கெடுத்து விட்றாதீங்க, டபுள் டிஜிட் இல்லைன்னா எங்கள் தோழர்கள் எங்களை கொன்றுவாங்கன்ற அளவுக்கு.
ம். ம்.
அதனால் என்ன பிரச்சனைனா இவர்களுடைய சுயத்தை இழந்து விட்டார்கள்ன்றது திமுகவுக்கு லாபம்.
ஓகே.
ஏன்னா இன்னொன்று சொல்கிறேன், இவர்கள் தனியாக இவங்களுக்கு எவ்வளோ சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்க மாட்டாங்கன்றதும் அவங்க பெண் ரிப்போர்ட்டு.
ஸோ அதுக்கும் திமுகவோட சப்போர்ட் தான் தேவைப்படுது.
ஆமாம், அப்படி திமுக என்ன பார்க்கும், ஏ காங்கிரஸுக்கு நாற்பது சீட்டு கேட்குது, நாற்பது கொடுத்தா ஏடிஎம்கே அந்த இடத்துல கூட்டணி வச்சு அடிச்சிடுவான், அதனால் அதெல்லாம் கொடுக்காதீங்கன்றாங்க.
ம். ம்.
இருபது போதும், இவங்களுக்கு நாற்பதெல்லாம் கொடுத்து நாற்பதும் தோற்று போயிடுவாங்க. அது நமக்கே பாதகமாக அமையும்.
நாற்பதுல இருபது ஜெயிக்கிறதுக்கு இருபதுக்கு ஜெயி பதினெட்டு ஜெயிக்க வைங்க.
ஆ நம்ம இருபதை பிடிங்கிக்குவோம், அவங்களுக்கு இருபதே கொடுத்து இது பண்ண பார்ப்போம்.
ம். ம்.
அதுக்கு வேறு ஏற்பாடுகள்னாவோ அதை பண்ணி கொடுப்போம் அப்படின்ற முடிவில் இருக்காங்க.
ஓகே.
ஒரு ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக மூவ் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
பார்ப்போம் சார், பல நிகழ்வுகள் இருக்கு, இன்னும் பல சுவாரஸ்யங்கள் அரங்கேற இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.